வணக்கம் மக்களே, வணக்கம். மகளிர் மட்டும் காணொலியில் அதில் நீங்கள் Mutual Fund தேர்வு செய்வது எப்படின்னு நிறைய பேர் நீங்கள் கமெண்ட் கொடுத்ததுனால இப்போது ஒரு மியூச்சுவல் ஃபண்டை தேர்வு செய்வது எப்படிங்கிற காணொலிக்கு போயிடுவோம். இந்த காணொலியை ஒரு 15 நிமிஷத்துக்குள்ள நான் முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். மியூச்சுவல் ஃபண்டுனா என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்களாம் கேட்கலாம், தம்பி மியூச்சுவல் ஃபண்டை பற்றி சொல்கிறியா, முதல்ல நீ இந்த மியூச்சுவல் ஃபண்டில் யூஸ் பண்ணியிருக்கியான்னு கேட்குறீங்களா? இங்கே பாருங்க, என்னோட ரெண்டு பொண்ணுங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன். என்னோட ரெண்டு பொண்ணுங்களுக்குமே நான் 50 லட்சம் 50 லட்சம் மியூச்சுவல் ஃபண்டில் ஆல்ரெடி போட்டுட்டேன். என்னோட பேர குழந்தைங்க SIP கூட போயிட்டுருக்கு, அதையும் நான் ஆல்ரெடி லைவாக நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். ரைட்டா? இப்போது என்னோட மொதல் பொண்ணோட ஃபண்டை நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், மொதல் பொண்ணோட Portfolio. இந்த Portfolio நான் 50 லட்சம் போடும்போது போட்ட ஒரு மாதம் கழிச்சு என் பொண்ணு என்கிட்ட வந்துச்சு, அப்பா 50 லட்சம் எவ்வளோப்பா வளர்ந்துருக்கு அப்படின்னுச்சு. நான் சொன்னேன், ஏம்மா -5% இருக்குமா அப்படின்னேன். ஏன்னா மைனஸில் இருக்கா அப்படின்னாங்க. அடுத்த ஒரு மாதம் கழிச்சு திருப்பி வந்தாங்க, என்கிட்ட கேட்டாங்க, எப்பா இப்போ எவ்வளோப்பா இருக்குன்னாங்க. அம்மா -10% இருக்குமா அப்படின்னேன். 3 மாதம் கழிச்சு வந்தாங்க, இப்போ எவ்வளோப்பா இருக்குது, மேலே ஏறிடுச்சா அப்படின்னாங்க. இல்லைம்மா -15% இருக்குது அப்படின்னோடனே என் பொண்ணு சொன்னிச்சு, என்னப்பா நீங்களாம் எக்ஸ்பர்ட்டு, 15% கீழே போயிடுச்சு, ஐயோ என் பணம் என் பணம் அப்படின்னுச்சு. இப்போது நேற்று முந்தானத்து என்கிட்ட வந்து கேட்டாங்க, என்னன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் 10% இருக்குன்னு. She is happy. என்னன்னா என்றைக்குமே ரிட்டனை உடனடியாக நம்ம பார்க்கவே முடியாது. மியூச்சுவல் ஃபண்டில் மொதல் வருஷம் ரெண்டாவது வருஷம் கணக்கில் எடுத்துக்கக்கூடாது. மார்க்கெட்டு இறங்க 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 நம்ம வாங்கணும். ஏன்னா ஒருத்தன் தேர்வு செஞ்சிட்டிங்க, நல்லவன்னு தேர்வு செஞ்சிட்டிங்க. தேர்வு செஞ்சதுக்கப்புறம் அவனோட மெட்ரிக்ஸில் பெரிய பாதிப்பு வராத வரையும் அவனை வைக்கலாம், ஹோல்டு பண்ணலாம். ஏன்னா டேரிஃப் வருது, பல பிரச்சனைகள் இருக்குது, போர் இருக்குது, வார் இருக்குது, எல்லோரும் கோல்டு பக்கம் போகிறாங்க, ரெப்போ ரேட்டு குறையுது ஏறுது. இதனால் மார்க்கெட்டு கீழே இறங்கும்போது அது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி பண்ணணுமே தவிர, அதனால தான் பட்ஜெட் அன்னைக்கு இறங்கும்போது கூட நான் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வாங்கினேன். ஏன்னா இந்தியா மேலே நம்பிக்கை இருக்குது, எக்கனாமி மேலே நம்பிக்கை இருக்குது. முதல்ல மியூச்சுவல் ஃபண்டில் ஏன் நான் முதலீடு செய்யணும்? மியூச்சுவல் ஃபண்டில் நான் ஏன் முதலீடு செய்யணும்னா, நம்ம பணவீக்கத்தையும் முறியடிச்சிருக்கணும், என்னுடைய வளர்ச்சியும் கூட இருக்கணும், இந்தியாவின் எக்கனாமி எப்படி வருதோ அதே மாதிரி இருக்கணும். அதனால் மியூச்சுவல் ஃபண்டை தேர்வு செய்கிறேன். ஏன்னா அதிகப்படியான வருவாயை ஏற்றி கொடுத்தது Mutual Fund தான். அதனால் நான் மியூச்சுவல் ஃபண்டை எடுத்துக்கிறேன். எனக்கு மாத வருமானமாக வேணும்னா அந்த டயத்தில் நான் பாண்டுக்கு போயிடுறேன், எஸ்டபிள்யூக்கு போயிடுறேன், அதெல்லாம் போயிடுறேன். இப்போது எனக்கு வளர்ச்சி, என் கடனை அடைக்கணும், என் பிள்ளையை படிக்க வைக்கணும், என் பிள்ளைங்களுக்கு கல்யாணத்துக்கு சேர்த்து வைக்கணும். அப்போது நான் சிறுக சிறுக சேர்த்து வளர்ச்சியாக எனக்கு வரணும்னா அதனால் நான் மியூச்சுவல் ஃபண்டு போயிடுறேன். அது எதோட கனெக்ட் ஆயிருக்கு? இந்தியன் எக்கனாமியோட கனெக்ட் ஆயிருக்கு, அதனால் போயிடுறேன். சரி, மியூச்சுவல் ஃபண்ட்னா என்ன சார்? மியூச்சுவல் ஃபண்ட்னா உங்களை அறியாமலே உங்கள் வீட்டிலேயே அது இருக்குது. அது எல்லாமே என்னென்னா, நீங்கள் போடுற பேட்டா செப்பல், ரைட்டா, நீங்கள் யூஸ் பண்ணுற மில்டனு வாட்டர் பாட்டிலு, நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ரெஸ்டீஜ் குக்கரு, நீங்கள் யூஸ் பண்ணுற புல்லட்டு பைக்கு, நீங்கள் யூஸ் பண்ணுற அண்டர்வேரு, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக், நம்ம யூஸ் பண்ணுற காஸ்மெட்டிக்கு, நம்ம யூஸ் பண்ணுற சோப்பு, நம்ம யூஸ் பண்ணுற பேஸ்ட்டு, ரைட்டா, நம்ம யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸு, நம்ம யூஸ் பண்ணுற பெட்ரோலு, இது எல்லாமே பங்கு சந்தையில் இருக்குது. ஆனால் நமக்குள்ள ஒரு பிரச்சனை என்னென்னா, நம்ம படிப்போம், அந்த கம்பெனிக்காக வேலை பார்ப்போம். எப்படி? நான் எல்என்டியில் போய் வேலை பார்ப்பேன், HCL போய் வேலை பார்ப்பேன், இன்ஃபோசிஸில் போய் வேலை பார்ப்பேன், நான் விப்ரோவில் போய் வேலை பார்ப்பேன். நான் வேலை செய்ய ஒரு லேபராக நான் ரெடி. ஆனால் அந்த கம்பெனியின் பங்குகளை வாங்கி அந்த பங்குகளை நானும் ஓனர் ஆகிறதுக்காக இருக்கா விருப்பம் இருக்கா? நம்ம ஆளுங்களுக்கு இருக்காது. அப்போது நீங்கள் சொல்லுங்கள், ஒரு ஓனர் முன்னேறுவானா, ஒரு தொழிலாளி முன்னேறுவானா? ஒரு தொழிலாளியை நான் என்ன பண்ணுவோம், எனக்கு மாதம் வருமானம் வரும், ஆனால் அவனோட சேர்ந்த வளர்ச்சியில் வருமா? அப்போது அவனுடைய பங்குகளை வாங்கக்கூடிய இடம் தான் பங்கு சந்தை. அவனுடைய பங்குகள்லாம் இருக்குல்ல, அதை வாங்கக்கூடிய இடம் எடுத்து இப்போ நம்ம சொத்தை பிரிக்கும்போது என்ன சொல்லுவோம்? இப்போ என் பங்கை குடும்பம், பங்குனா என்ன? சொத்து. அப்போ அவனுடைய சொத்துல மொத்தமாக அதில் பார்ஷலாக ஒரு பங்காக வாங்குறீங்களா, அது எந்த இடத்துல போய் வாங்குறீங்க? பங்கை போய் வாங்குறது பங்கு சந்தையில் போய் வாங்குறீங்க, மார்க்கெட்டில். அதான் ஷேர் மார்க்கெட்டு, அங்கே போய் வாங்குறீங்க. இப்போது ஒரு ஒரு ஷேரை போய் நீங்கள் தேர்வெல்லாம் செஞ்சுட்டு இருக்க முடியாது. சார் எனக்கு அவ்வளோவா தெரியாது, மெட்ரிக்ஸ்லாம் படிக்க முடியாது, இந்த நான் போட்டிருந்தேனே ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ், எனக்கு அவ்வளோலாம் தெரியாது சார், எனக்கு அவ்வளோவா நான் படிக்கலை, ஆனால் என்கிட்ட ஒரு 100 ரூபா இருக்குது, நான் முதலீடு செய்ய தயார் அப்படின்னா, இதுக்காகவே இந்தியன் கவர்மெண்ட் கொண்டாந்ததான் இந்த Mutual Fund. Mutual ஃபண்ட்னா என்னென்னா, ஒரு ஃபண்டு மேனேஜர் இருப்பார். Madurai Veeran 100 ரூபா, முகமதுட்டேருந்து ஒரு 100 ரூபா, ஆண்டனிக்கிட்டேருந்து ஒரு 100 ரூபா, எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அவருக்கு தேவையான எந்தெந்த பங்குகள்லாம் சிறந்த பங்கோ அவர் சூஸ் பண்ணி பண்ணுவார். அதோடு மட்டும் இல்லாமல் அவர் அந்த கம்பெனியை போய் ரெகுலராக மானிட்டர் பண்ணுவார். அந்த கம்பெனியோட ஓனர்கிட்ட, எம்டி கிட்ட, டேரக்டர்கிட்டலாம் போய் பேசுவாங்க. அவர் ஒரு மீட்டிங் போடுவார். அவர் கீழே ஒரு 6 பேரை வச்சுருப்பார். அவர் ஒரு பெரிய ஆஃபீஸ் வச்சுருப்பார். இது எல்லாம் பண்ணுற ஒரு பேர் ஃபண்டு மேனேஜர், ரைட்டா? இப்போ அதுக்கு பேர் மியூச்சுவல், அதாவது பரஸ்பர நிதி. பரஸ்பர நிதி அப்படின்னா என்னென்னா, மியூச்சுவலாக நான் ஒத்துக்கிறேன், அதாவது என்னோட பணம், அவரோட பணம், எல்லாரோட பணமும் ஃபண்டு மேனேஜரு எங்களுக்காக ஒரு வேலை செஞ்சு வரக்கூடிய லாபத்தை எங்களுக்கு சரிசமமாக பிரித்து கொடுக்குறாரு. அது பேர் தான் Mutual Fund, பரஸ்பர நிதி. அப்போது அந்த நிறுவனத்தோட கொடுக்குற டிவிடெண்ட்டு ஆட்டோமேட்டிக்காக அந்த மியூச்சுவல் ஃபண்ட்லேயே ஆட் ஆகிக்கும், ரைட்டா? அதில் வரக்கூடிய போனஸு அதில் மியூச்சுவல் ஃபண்ட்லேயே ஆட் ஆகிக்கும். அதில் போடக்கூடிய ஸ்பிளிட்டு மியூச்சுவல் ஃபண்ட்லேயே. இதெல்லாம் நம்ம செப்பரேட்டாக ஒரு ஒரு ஸ்டாக்காக பார்க்க முடியாது, கரெக்டாக? அப்போது வரக்கூடிய லாபங்கள் எல்லாமே அந்த மியூச்சுவல் ஃபண்டோட ஆடாகி வரக்கூடிய லாபத்தை எல்லாத்துக்கும் பிரித்து தர்றது தான் Mutual Fund. இப்போது மியூச்சுவல் ஃபண்ட்னா என்னன்னு சொல்லிட்டேன். இப்போது எங்கே போய் எப்படி வாங்கணும், இன்னொன்று தேர்வு செய்வது எப்படி, இதை நான் 2 தேர்வாக எடுத்துக்கிறேன். ஒன்று பேசிக் லெவல், ஒருத்தர் வீட்டுக்குள்ளே நீங்கள் விடுறதுக்கு முன்னாடி வராண்டாவில் வச்சு பேசுவீங்க, ஆள் எப்படி என்னென்னு. அதனால் வராண்டாக்குள்ளே வர்றதுக்கு ஒரு ஃபில்ட்ரு, அதுக்கப்புறம் என் ஹாலுக்குள்ளே வர்றதுக்கு ஒரு ஃபில்ட்ரு, ரைட்டா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், வீட்டுக்கு வெளில நிற்கிற நிறையா ஃபண்டு இருக்குது. அந்த நிறையா ஃபண்டில் முதல்ல இதை நான் சூஸ் பண்ணுறேன். ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறது எப்படி, அதை இப்போ பார்த்துருவோம். ஷார்ட் லிஸ்ட் பண்ணிவிட்டு அந்த ஷார்ட் லிஸ்ட் பண்ணதில் எவன் பெட்ரு, அதை எப்படி ஸ்க்ரீன் பண்ணுறது, அது ரெண்டுத்தையும் இப்போ நம்ம பார்த்துருவோம். இப்போ நான் வந்து ஜெரோதாவோட வெப்சைட்டில் இருக்கேன். இங்கே நான் அப்படியே ஸ்க்ரீனில் காமிச்சிட்றேன், பார்த்துருங்க. இங்கே நான் என்ன பண்ணுறேன், கேட்டகரி போகிறேன், நான் ஈக்விட்டியை கொடுத்துட்றேன். ஏன்னா என்னோடய பங்கு வளரணும். அப்போ நான் ஈக்விட்டிக்கு போயிடுறேன். ஈக்விட்டினா என்ன, ஸ்டாக்கு, அதில் போடுற பங்காக தான் எனக்கு வேணும். எனக்கு போய்ட்டு கடன் பத்திரங்களில் போடுறது எனக்கு அதெல்லாம் வேண்டாம்.
சரி, அடுத்து கீழே வந்துடுற சப் கேட்டகரி, அது எது வேணால் இருக்கட்டும், ரைட்டா? டிவிடெண்ட்டு எனக்கு க்ரோத்தில் தான் இருக்கணும், வளரக்கூடியதாக தான் இருக்கணும். எனக்கு மாதம் மாதம் எனக்கு திருப்பி தரக்கூடிய பணம்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு வளரக்கூடியதாக இருக்கணும். அதனால் க்ரோத்தை செலக்ட் பண்ணிக்கிட்டேன், ரைட்டா? மினிமம் பர்ச்சேசிங் அமௌண்ட்டு எனக்கு 100 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அதனால் நான் 0லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், கரெக்டாக? அடுத்து எக்ஸ்பென்சிவ் Ratio நல்லா பாருங்கள், 0லேருந்து 1 வரையும் தான் நான் கொடுக்க ரெடி. அதாவது எக்ஸ்பென்சிவ் ரேட்னா செலவீனம், அந்த ஃபண்டு மேனேஜருக்கு வருஷத்துக்கு நான் கொடுக்கக்கூடியது. அதாவது நான் 1 லட்ச ரூபா நான் போட்டேன்னா அவருக்கு நான் வந்து 1%, அந்த 1 லட்சத்தில் 1% தான் நான் வருஷத்துக்கு கொடுப்பேன் அப்படிங்கிற பேர் தான் எக்ஸ்பென்சிவ் ரேஷியோ, ரைட்டா? ஏஎம் நான் எப்படி சூஸ் பண்ணால், இது என்னோட ஒப்பீனியன். ஏஎம்ங்கிறது அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட், அதாவது அந்த ஃபண்டு மேனேஜரு எவ்வளோ ஃபண்டை அவர் மேனேஜ் பண்ணுறாரு. அதாவது நம்மளாம் எல்லாம் சேர்ந்து கொடுத்தோம்ல, அதோட ஃபண்டோட வேல்யூ எவ்வளோ, அது மதிப்பு எவ்வளோ. எனக்கு 10,000 கோடியாவது இருக்கணும்னு நினைக்கிறேன். அப்போ நான் என்ன பண்ணுறேன், எனக்கு 10,000 கோடியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுனா இங்கே 10,000 சூஸ் பண்ணிக்கிட்டேன், ரைட்டா? 10,000த்துலேருந்து எனக்கு இருக்கணும். அடுத்து எக்ஸிட் லோடு லெஸ் தென் 1 இருக்கணும், கொடுத்துட்டேன். அடுத்து சிஏஜிஆர், இங்கே பாருங்கள், சிஏஜிஆர் எனக்கு 3 வருஷத்தில் 15%க்கு மேலே இருக்கணும்னு நான் கொடுத்துட்டா எனக்கு 73 ஃபண்டு காட்டுது. இங்கே பாருங்கள், நம்ம கோடு 13ல் என்ன பேசணும், 13% தான் பார்த்தோம். இங்கே 3 வருஷத்துக்கு 15% கொடுத்தது எத்தனை இருக்குது, 73 இருக்குது. சரி, இன்னொன்று போவோமா, 4 வருஷத்துக்கு 4 வருஷத்தில் 47 பங்கு கொடுத்துருக்கு. 5 வருஷத்தில் 61 ஃபண்டுகள் வந்து நமக்கு வந்து அதிகமாக கொடுத்துருக்கு, 15%. அப்படி நான் 20% போகிறேன். 20%னா 35 ஃபண்ட் இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த 35 ஃபண்டை வந்து என்னுடைய வராண்டாக்குள்ளே எடுத்துக்கிறேன். வர்றதுக்குரிய தகுதி என்ன நான் எடுத்திருக்கேன், ஏஎம்சி எது வேணால் இருக்கலாம். ஏஎம்சிங்கிறது அந்த நிறுவனம், நம்ம நிறுவனம், நான் நிறுவனத்தை பற்றிலாம் நம்ம எடுக்கக்கூடாது, அதோட நம்பரை பற்றி தான் எடுக்கணும். நிறுவனம் எது வேணால் இருக்கலாம். இங்கே பாருங்கள், அது வந்து ஆதித்ய பிர்லாவாக இருக்கலாம், பஜாஜ் ஃபினான்ஸாக இருக்கலாம், பந்தனா இருக்கலாம், பேங்க் ஆஃப் இந்தியாவாக இருக்கலாம், கனரா பேங்காக இருக்கலாம், டிஎஸ்பியாக இருக்கலாம், அடுத்து வந்து ஹெச்டிஎஃப்சியாக இருக்கலாம், ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியலாக இருக்கலாம், அடுத்தது இன்வெஸ்கோ Mutual Fund அதுவாக இருக்கலாம், கோடக்கா இருக்கலாம், மஹிந்திராவாக இருக்கலாம், மோத்திலால் ஓஸ்வாலாக இருக்கலாம், நவியா இருக்கலாம், நிப்பானா இருக்கலாம், ரைட்டா, பராக் பரிக்கா இருக்கலாம், குவான்ட்டா இருக்கலாம், எஸ்பிஐ இருக்கலாம், ஸ்ரீராம் ஃபினான்ஸாக இருக்கலாம், டாட்டாவாக இருக்கலாம், அல்லது ஜீரோதாவாக இருக்கலாம், யூடியூவாக இருக்கலாம். இதெல்லாம் கம்பெனி. எனக்கு அதெல்லாம் தேவையா? எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. எனக்கு தேவை நம்பர் என்ன இருக்கணும், கேட்டகரி என்னோடது ஈக்விட்டியில் இருக்குது, கேட்டகரியை ஈக்விட்டியில் போயிட்டேன், பண்ணிட்டேன். அடுத்து டிவிடெண்ட் டைப் என்ன பண்ணியிருக்கேன், க்ரோத்தில் கொடுத்துட்டேன். அடுத்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ லெஸ் தென் 1 கொடுத்துட்டேன். அடுத்து ஏஎம் மினிமம் 10,000 கோடியாவது ஒரு மேனேஜ் பண்ணியிருக்கணும், அதை கொடுத்துட்டேன். அடுத்து வந்து எக்ஸிட் லோடு லெஸ் தென் 1 இருக்கணும்னு சொல்லிட்டேன். அடுத்து சிஏஜிஆர் 5 வருஷத்தில் 20%க்கு மேலே இருக்கணும்னா கொடுன்னு சொல்லிட்டேன். இப்போ 35 ஃபண்டு எனக்கு வந்துருச்சு. இந்த 35 ஃபண்டு உங்களுடைய வராண்டாக்குள்ளே கூட்டிகிட்டு வர்றதுக்கு, வீட்டுக்குள்ளே கொடுக்கறதுக்கு இல்லை, முதல்ல தேர்வு செய்யறதுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டீங்க. இப்போ இந்த 35 நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நீங்களாக இருந்தால் 35 எடுத்துப்பீங்க. அடுத்து அந்த 35 நம்ம எப்படி பகுப்பாய்வு செஞ்சு அதில் எப்படி சூஸ் பண்ணுறதுங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். சரி, இப்போ Mutual Fund தேர்வு செய்வது எப்படி, என்னென்ன மெட்ரிக்ஸ்லாம் பார்க்க போகிறோம். இப்போது ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்கிறேன். இப்போ நான் வந்து 5 இயர் CAGR, 10 year CAGRனு எடுத்துட்டேன். இப்போ நீங்கள் ரிட்டர்ன் மட்டும் பார்த்துட்டீங்க. சார் ரிட்டர்னு 5 இயர் 30% கொடுத்துருக்கு, இவன் தான் சார் பெஸ்ட்டுங்கிறீங்க. ஆனால் இப்படி ஒன்று சொல்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள். அவன் ரிட்டர்ன் கொடுத்தது கடைசி ஒரு வருஷத்தில் 130% எடுத்துட்டு ஆவரேஜாக ஒரு ஒரு வருஷத்துக்கும் 20% கொடுத்தேன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அப்படின்னா நீங்கள் ஃபண்டை வாங்கின மொதல் வருஷத்துலேருந்து 9 வருஷம் வரையும் ஜீரோவில் இருந்துட்டு கடைசி ஒரு வருஷத்தில் மட்டும் 130% ஏறினானா அதை ஆவரேஜ் பண்ணி இந்த ஃபண்டு வருஷா வருஷம் 10ன்னு கொடுத்தா நம்புவீங்களா? அப்போ ஃபண்டை சூஸ் பண்ண தப்பாக போச்சா? அப்போது ரிட்டனை பார்த்து மட்டும் பண்ணக்கூடாது, அதோட ரோலிங் ரிட்டர்ன் என்னவா இருந்தது, அதாவது ஒரு ஒரு வருடமும் அவன் என்ன கொடுத்தாங்கிறத பார்க்குறதா மிக மிக முக்கியம். இப்போ நான் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு ரேஷியோவுக்கும் கீழே நான் லிங்க் கொடுத்துறேன், நீங்கள் போய் செக் பண்ணிக்கோங்க. இதில் போய் லாகின் பண்ணணும்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை, நீங்களே போய் ஓப்பனாக ஃப்ரீ வெர்ஷனில் நான் கொடுத்துருக்கேன், ரைட்டா? இப்போது ரிட்டர்ன் நீங்கள் வந்து 10%. இப்போ எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, நாங்களாம் அன்றைக்கி நாங்கள் கிரிக்கெட் வரும்போது சனத் ஜெயசூர்யா வருவான். சனத் ஜெயசூர்யா வந்து எங்களுக்குலாம் நடுங்கும், ஐயோ இவன் என்ன பண்ண போகிறான்னு தெரியல, திடீர்னு 6 அடிப்பான், திடீர்னு 4 அடிப்பான், திடீர்னு 100 அடிப்பான், திடீர்னு டக் அவுட் ஆகுவான், திடீர்னு 20 அடிப்பான், திடீர்னு 150 அடிப்பான், இப்படிலாம் அடிப்பான். இன்னொன்று பாருங்கள், ராகுல் டிராவிட், மைக்கேல் பவன்லாம் இருக்கிறானுங்க. அவனுங்களாம் என்ன பண்ணுவாங்க, 40, 30, 70, 80, 65, 100 அடிக்க மாட்டானுங்க. ஆனால் 6 எல்லாம் அடிக்க மாட்டாங்க. ஆனால் சனத் ஜெயசூர்யா 6 அடிக்கும்போது எல்லாரும் கைத்தட்டுவோம். அதே மாதிரி ஃபண்டு என்னைக்காவது ஒரு தடவை மேலே இருந்துக்கு கைத்தட்டி புண்ணியம் கிடையாது. அதனால் லாஸ்ட்டு ஒரு வருஷத்தில் போயிட்டு 100% கொடுத்தது 50% கொடுத்ததை அதை ஆவரேஜாக 5 வருஷத்துக்கு 10% கொடுத்துட்டான்னு பார்க்கக்கூடாது. அப்போ ரோலிங் ரிட்டர்ன் பார்க்கணும். ரோலிங் ரிட்டர்னா என்னென்னா, இப்போது 10 வருஷமாக எடுக்கிறோன்னா ஒரு ஒரு நாளுக்கு இங்கே ஃபோட்டோ கொடுத்துறேன் பாருங்கள், எப்படி பிரிக்கிறாங்க பாருங்கள் ரோலிங் ரிட்டர்ன். இந்த ரோலிங் ரிட்டர்னில் பார்த்தீங்கன்னா இதில் அவனோட முகத்திரை கிழிஞ்சிரும், இவன் உண்மையாலுமே வேலை பார்த்துருக்கானா பண்ணலையான்னு. அதே மாதிரி தான் இந்த ஃபண்டில் ரோலிங் ரிட்டர்ன் என்னென்னா ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால் ரோலிங் ரிட்டர்னை நீங்கள் செக் பண்ணணும். ரெண்டாவது Alpha Ratio. என்ன சார் Alpha Ratio? Sir அதாவது இப்போ நீங்கள் ஒரு ஃபண்டை சூஸ் பண்ணிட்டீங்க, ஃபண்டு மேனேஜர் மேலே நம்பிக்கையை வச்சுட்டீங்க, நல்லா பண்ணுவார்னு. இப்போது ஒரு நீங்கள் ஒரு மிட் கேப் எடுத்துட்டீங்க, லார்ஜ் கேப் எடுத்துட்டீங்க, அல்லது ஸ்மால் கேப் ஏதோ ஒரு ஃபண்ட் எடுத்துட்டீங்க. அது நிஃப்டி லார்ஜ் கேப்போ அது 12% கொடுத்துருன்னா உங்கள் லார்ஜ் கேப் ஃபண்ட் இருக்குல்ல, இப்போ ஐசிஐசிஐ லார்ஜ் கேப்பாக இருக்கட்டும், எஸ்பிஐ லார்ஜ் கேப்பாக இருக்கட்டும், HDFC large கேப்பாக இருக்கட்டும், இன்வெஸ்டோ லார்ஜ் கேப்பாக இருக்கட்டும், லார்ஜ் கேப் நிறையா நிறுவனங்கள் இருக்குது. நிஃப்டி 10% கொடுத்துருந்து அவரும் 10% கொடுத்துருந்தாருன்னா Alpha 0, ரைட்டா? நிஃப்டி 10% கொடுத்து இவர் 11% எடுத்திருந்தாருன்னா இவர் Alpha 1. அப்போது ஆல்ஃபாங்கிறது என்னென்னா ஃபண்டு மேனேஜரு அந்த இண்டெக்ஸை, இந்தியாவில் இருந்த இண்டெக்ஸை அவர் பீட் பண்ணாரா? என்றைக்குமே ஆல்ஃபாங்கிறது நெகட்டிவ்ல இருக்கக்கூடாது, ப்ளஸில் தான் இருக்கணும். +2 இருந்துச்சுன்னா வெரி ஃபென்டாஸ்டிக் மேனேஜர். ஆல்ஃபாவை வச்சு தான் அந்த ஃபண்டு மேனேஜர் எப்படி வேலை செய்கிறாங்கிறத பார்க்க முடியும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது Sharpe Ratio. Sir என்ன sir Sharpe Ratio? Sir Sharpe ரேஷியோனா என்னென்னா, மாரத்தானில் ரெண்டு பேர் ஓடி வரானுங்க. ஓகே, ரெண்டு பேர் ஓடி வர்றாங்க. ரெண்டு பேருமே டார்கெட்டுக்கு வந்துட்டாங்க, அந்த இலக்கை அடைஞ்சிட்டாங்க. அடையும் போது ஒருத்தர் ஹாயாக போய் அடையிறாரு, இன்னொருத்தர் கை காலெல்லாம் கிழிஞ்சு காலெல்லாம் ரத்தம் வந்து சட்டையெல்லாம் கிழிஞ்சு வராரு. என்ன அர்த்தம்னா, அந்த அடிபட்டு வந்தவர் என்ன பண்ணிருக்காரு, குறுக்கு வழியில் போயிருக்காரு, முள்ளு மேலே ஏறி இருக்கிறாரு, சாக்கடைக்குள்ளே விழுந்திருக்கிறாரு, மாடிக்குள்ள ஏறி இருக்காரு. ஏன்னா வர்றதுக்கு அடையிறதுக்கு அப்படின்னா ரிஸ்க் அதிகமாக எடுத்திருக்கிறாருன்னு அர்த்தம். அதாவது ஒரு ஃபண்டு ரெண்டும் ஒரே பர்சன்டேஜ் தான் இருக்குது, 2% 10% தான் எடுத்திருக்கிறாங்க வருஷத்துக்கு. ஆனால் இந்த ஃபண்டு ஷார்ப் ரேஷியோ நெகட்டிவாக இருக்குது. அதாவது ரிஸ்க் அதிகமாக எடுத்திருக்கிறாரு. நம்ம பணத்தை வச்சு அந்த ஃபண்டு மேனேஜர் ரிஸ்க் எடுத்திருக்கிறாரு. எப்படி -10% வரையும் போய் 20% வரையும் போய் திருப்பி அடிபட்டு உதப்பட்டு திருப்பி 10% வந்திருக்கிறாரு. அந்த டயத்தில் உங்கள் மனசு எப்படி இருக்கும்னா, என்னடா அது இப்படி போதே ஃபண்டு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் அடிபட்டு உதப்பட்டு அடிபட்டு மேலே வந்திருப்பார். இருந்தாலும் ஷார்ப் ரேஷியோ அதனால் நெகட்டிவ்ல இருக்கக்கூடாது. அதாவது கஷ்டப்பட்டு உயிரை பணையம் வச்சு எடுத்த ரிஸ்க்குக்கு பலன் என்ன? இப்போ எடுத்துக்காட்டுக்கு இன்றைக்கி உங்களோட வருமானம் 1000 ரூபாய், நீங்கள் டியூட்டிக்கு போகணும், ஓகேவா? கம்பெனியோட பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டீங்க, பஸ்ஸும் மிஸ் பண்ணிட்டீங்க, நார்மல் பஸ்ஸு அதையும் விட்டுட்டீங்க. இப்போ நீங்கள் ஓலாவோ ஊபரோ புக் பண்ணுறீங்க, அதில் போகிறதுக்கு 1000 ரூபா. இப்போ நீங்கள் 1000 ரூபா கொடுத்து போகிறீங்களே, இன்றைக்கி உங்களோட வருமானம் எவ்வளோ? 1000 ரூபா. நீங்கள் எடுக்கிற ரிஸ்க் ஒர்த்தா? கிடையாது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு என்னோட எடுத்துக்கங்க. நான் முத முதல்ல சென்னைக்கு நான் திருச்சியிலேருந்து வரும்போது வெறும் 160 ரூபாய் எடுத்துக்கிட்டு நான் வந்தேன். ரிஸ்க்கு, திருப்பி போக என்கிட்ட காசு கிடையாது. வந்து நுங்கம்பாக்கத்தில் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு ஃபாரினுக்கு ஜாபுக்கு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஆஃபரை வாங்கிட்டு திருப்பி நான் ரிட்டன் போகும்போது லாரியை பிடிச்சி தாம்பரத்துலேருந்து ஏறி சமயபுரத்தில் இறங்கி அதுக்கப்புறம் கையை காமிச்சு டூ வீலரில் ஏறி போனேன். நான் எடுத்த ரிஸ்க் எவ்வளோ? 160 ரூபா. ஆனால் எனக்கு வந்தது எவ்வளோ? 10,000 ரூபா. அப்போது ரிஸ்க்கு நான் கம்மியாக எடுத்து எனக்கு அதிக லாபம். அதனால் ஷார்ப் ரேஷியோ எப்போவுமே பாசிட்டிவாக இருக்கிறது உத்தமம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பீட்டா ரேஷியோ. பீட்டா ரேஷியோனா என்னென்னா, நீங்கள் வாங்கின ஃபண்டோட வொலாட்டிலிட்டி என்றைக்குமே அதிகமாக இருக்கக்கூடாது. அதிகமாக இருக்குன்னா என்ன அர்த்தம்? இப்போ மார்க்கெட்டு 10% ஏறுதுன்னா உங்கள் ஃபண்டும் 10% ஏறுச்சுன்னா அது வந்து பீட்டா 1, ரைட்டா? ஆனால் அது கீழே 10% இறங்கும் போது உங்கள் ஃபண்டும் கீழே 10% இருக்குதுன்னா அப்போ பீட்டா என்ன? 1. ஆனால் மார்க்கெட் கீழே 10% இறங்குது, உங்களுக்கு 0.8% தான் இறங்கியிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? பீட்டா 0.8ன்னு அர்த்தம். கரெக்டாக? இப்போ மார்க்கெட் அதே மாதிரி 10% மேலே ஏறுது, உங்களது என்ன பண்ணுது? 8% ஏறுது. நல்லா கேட்டுக்கணும். 8% என்றைக்குமே வாரன் பஃபெட் என்ன சொல்லிருக்காங்கன்னா, ப்ரொடெக்ட் your capital. Capital தான் முக்கியம், ரிட்டர்ன் அடுத்து நம்ம போட்ட பணம் இருக்கணும். அதனால தான் பீட்டா இங்கே நம்ம எதுக்கு பார்க்குறோம்? என் கேபிட்டல் போயிடக்கூடாது, புரியுதா? எப்பா நீ 10% கொடுக்குறப்பா மார்க்கெட்டு, எனக்கு 10எல்லாம் கொடுக்காத, 8 கூட கொடுத்துக்க. ஆனால் கீழே விழும்போது அதே மாதிரி 10 போகும்போது எனக்கு 8 தான் விழுகணும். ஆனால் 10 போய் நீ 15% அந்த ஃபண்ட் இறங்குச்சுன்னா அதோட பீட்டா 1.5 டைம்ஸ் அதிகம்னு அர்த்தம். அந்த மாதிரி பீட்டா லெஸ் தென் 8லேருந்து 0.8லேருந்து 1 வரை இருந்தால் பீட்டா is perfect. நம்ம அடுத்து பார்க்க போகிறது எக்ஸ்பென்சிவ் ரேஷியோ. சார், எக்ஸ்பென்சிவ் ரேஷியோனா என்னென்னா, இந்த ஃபண்டு மேனேஜருக்கு நம்ம கொடுக்கக்கூடிய செலவினம் வருஷத்துக்கு அதை எப்படி எடுப்பாங்கனாக்க, இப்போ இங்கே ஒன்று காமிச்சிடறேன் பாருங்கள். வருஷா வருஷம் 29% கொடுத்துருக்கு இந்த ஃபண்டு. எந்த ஃபண்டுன்னு நான் சொல்ல விரும்பல. 25 29% கொடுத்துருக்காங்க பாருங்கள். வருஷம் 29னா 28 உங்களோடது, 1% அந்த எக்ஸ்பென்சிவ் ரேஷியோ யாருக்கு போகும்? அந்த செலவினத்துக்கு போகும். எதுக்கு அவர் கொடுக்குறோம் பைசா? அது சொல்லுங்கள் சார். அவர் வந்து நமக்காக பங்குகளை வாங்குறாரு, அதில் சார்ஜஸ் இருக்கும், ப்ரோக்கரேஜ் இருக்கும், நமக்கு வரக்கூடிய டிவிடெண்ட் எடுத்துகிட்டு டேக்ஸ் எல்லாம் கட்டினது போக அவருக்கு நமக்கு திருப்பி கொடுப்பாரு. கரெக்டாக? அடுத்து நம்மளோட என்ஏவியை மானிட்டர் பண்ணுவார். அதாவது நெட் அசெட் வேல்யூ. எப்படி ஸ்டாக்கோட ப்ரைஸ் இன்றைக்கி என்னவோ அதே மாதிரி ஃபண்டோட வேல்யூ எப்படி பார்ப்போம்? என்ஏவின்னு பார்ப்போம். இங்கே காட்டுறேன் பாருங்கள், என்ஏவி, நெட் அசெட் வேல்யூ. எப்படி ஸ்டாக்கில் போய்ட்டு ப்ரைஸ் இன்றைக்கி விலை என்னன்னு பார்க்கமோ அதே மாதிரி உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்டோட விலை என்னன்னு பார்க்குறது தான் என்ஏவி. கரெக்டாக? இது எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் கீழே பெரிய ஆஃபீஸ் போட்டிருப்பாரு, அவர் கீழே 6 பேர்த்த வச்சுருப்பார், சிஏ ஒரு 6-7 பேர்த்த வச்சுருப்பாரு, சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டு. அடுத்து இவர் ஒரு 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருப்பார், படிச்சிருப்பார், ஃபாரினில் போய் படிச்சிருந்திருப்பார். இப்போ இவருக்கு நம்ம கொடுக்குறது 1%, அவர் நம்ம கொடுக்குறது 28%. புரிஞ்சுச்சா? இது எக்ஸ்பென்சிவ் ரேஷியோ. ஆனால் இந்த எக்ஸ்பென்சிவ் ரேஷியோ டைரக்டில் வாங்கினீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. ரெகுலரில் வாங்கினீங்கன்னா நீங்கள் ஒரு புரோக்கர்கிட்ட வாங்குறீங்க, ஒரு கமிஷன்கிட்ட வாங்குறீங்கிறதான் அர்த்தம். அதாவது இப்போ நீங்கள் ரெகுலர்கிட்ட போகிறீங்கன்னா, இதை நான் உங்கள்கிட்டே கொடுத்துட்றேன். ரெகுலர்கிட்ட போகிறீங்கன்னா ரெகுலர் அவர் என்ன சொல்லுவார்? இப்போ நான் இங்கே ஒரு இதை காமிச்சிட்றேன் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துறேன், டைரக்டில் நான் போய் கோயம்பேடில் போய் வாங்கினா அது என்ன, அதோட வேல்யூ என்ன, ரெகுலரில் போய் வாங்கினா அதோட வேல்யூ என்னன்னு பாருங்க. இங்கே பாருங்கள், நான் டைரெக்டாக போய் காய்கறியை வாங்கும்போது எனக்கு கம்மியாக இருக்குது, நடுவில் ஒருத்தரை போய் கொண்டு எடுத்துகிட்டு வந்து கொடுங்கிறதுக்கு அதிகமாக இருக்குது. இப்போது ரெகுலர் கொடுக்குற அந்த மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கட்டும், அந்த கமிஷன் புரோக்கராக இருக்கட்டும், அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் டாக்டர் மாதிரி சார், நாங்கள் உங்களை பார்த்துக்குறோம் அப்படிம்பாங்க. அப்போ நீங்கள் கேட்க வேண்டியது என்னென்னா, முதல்ல யாராவது இந்த மாதிரி ரெகுலர் யாராவது கொடுக்க வந்தாங்கன்னா முதல்ல கேளுங்க, முதல்ல நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க மியூச்சுவல் ஃபண்டில், உங்களோட ரிட்டர்ன் என்னன்னு கேளுங்க. அடுத்து இன்னொன்று அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் ஒரு டாக்டர் மாதிரின்னு. சார், ஃபண்டு மேனேஜருக்கு நம்ம கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அவர் தான் டாக்டர், என் ஃபண்டை கரெக்ட் பண்ணி எல்லாத்தையும் பண்ணுறாரு, அவர் தான் சர்ஜரி பண்ணுறாரு, சர்ஜரி பண்ணி எல்லாத்தையும் பண்ணுறாரு டாக்டர் அவர். இவர் ஜஸ்ட் மானிட்டர், இவர் ஒரு கம்பவுண்டர். கம்பவுண்டருக்கு நான் ஏன் டாக்டரை விட அதிகமாக கொடுக்கணும்? கரெக்டாக? இன்னொன்று முக்கியமானது என்னென்னா, மார்க்கெட்டு மேலே இறங்கும் பொழுதும் நீங்கள் கொடுக்கணும், மார்க்கெட்டு கீழே போகும்போதும் கொடுக்கணும். அது 10 வருஷமாக இருக்கட்டும், 5 வருஷமாக இருக்கட்டும், உங்களுக்கு வருமானம் வருதோ இல்லையோ, அந்த ரெகுலரில் விற்ற அவருக்கு வருமானம் தினம் தினம் போயிட்டுருக்கும். அதாவது நீங்கள் கஷ்டப்பட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி 60 லட்சம் எடுக்கிறத அவர் கஷ்டமே படாமல் 20 லட்ச ரூபா சம்பாரிச்சிருவார். இங்கே பாருங்க, இங்கே காமிச்சிட்றேன். ஒரு ரெகுலர் ஃபண்டில் போய் வாங்கினா உங்களோட இழப்பு என்னங்கிறத பாருங்கள். இது இழப்புன்னு சொல்ல வரல, சில பேர்த்துக்கு எதுவுமே ஜீரோ தெரியாது, அதுக்காக பண்ணுறாங்க, ரைட்டா? அது தவறு கிடையாது. ஆனால் இதெல்லாம் நான் கொடுக்கறதுக்கு தயார் அப்படின்னா நீங்கள் கொடுக்கலாம். இல்லை இல்லை சார், நான் போய் டைரெக்டாக கோயம்பேடு மார்க்கெட்லேயே வாங்கிக்கிறேன், நான் என்ன சார் சொமாட்டோவில் நான் போய் ஃபுட்டை ஆர்டர் பண்ணுறேன், நான் தேட்டரில் போய் ஆர்டர் பண்ணுறேன், எனக்கு மெட்ரிக்ஸ் வந்துருச்சு, இன்றைக்கி இன்டர்நெட் வந்துருச்சு, சாட் ஜிபிடி வந்துருச்சு, சாட் ஜிபிட்டியில் இந்த ரேஷியோலாம் போட்டு சொன்னால் அதுவே சொல்ல போகுது. அதுக்கப்புறம் ஃபண்டு மேனேஜரை போய் பார்க்குறேன், அவரோட லிங்க்டின் ப்ரொஃபைலை போய் பார்க்குறேன், அவரோட எக்ஸ் தளத்தை போய் பார்க்குறேன், அவர் எப்படி பண்ணுறேன்னு அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்க போகிறேன். எனக்கு எது சார் கொடுக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு that's okay. தெரியாத ஆளுங்களுக்கு நீங்கள் ரெகுலரில் போகலாம், தவறு இல்லை. நான் திரும்பி சொல்கிறேன், போகலாம், தவறு இல்லை. ஆனால் அவர் எதுவுமே செய்யாமல் ஒரு ஜஸ்ட் மானிட்டருங்கிற பேரில் 20 லட்ச ரூபா சம்பாதிப்பார். முதலீடு போட்ட உங்களுக்கு 40 லட்சம் வரும். இங்கே பாருங்கள், நான் இங்கே கொடுத்துட்றேன். எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ எப்படி எடுப்பாங்கன்னு நான் சொல்லிடுறேன். எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவை அந்த கடைசி நாள் ஒரு வருஷத்தில் எடுக்க மாட்டாங்க. அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்குல்ல, அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ டிவைடட் பை 365 போட்டுட்டா ஒரு ஒரு நாளும் மில்லி பைசாவில், அதாவது 40 பைசா 50 பைசா அப்படின்னு போயிட்டே இருக்கும். உங்களுக்கு தெரியவே தெரியாது. வருஷத்தில் பார்க்கும் பொழுது அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ போயிருக்கும் அந்த ஃபண்டு மேனேஜருக்கு, ரைட்டா? அதே மாதிரி இவங்களுக்கு என்னன்னா ஒரு பர்சன்டேஜ் உங்களை அறியாமலேயே கொடுத்துக்கிட்டு இருப்பீங்க. இதுதான் சார் மக்களே, ஒரு மியூச்சுவல் ஃபண்டை எப்படி தேர்வு செய்வது, பேசிக்ஸ் என்ன, எங்கே பக்கத்தில் எல்லாம் கொடுத்துட்டேன். கீழே எல்லாத்தையும் நான் லிங்கை கொடுத்துறேன். இது எல்லாமே ஃப்ரீ தளங்கள் தான். நான் யூஸ் பண்ணுறது Zerodha காயினில் யூஸ் பண்ணுறேன். அதோட லிங்க்கையும் நான் கீழே கொடுத்துட்றேன். ஒரு டீமேட் அக்கௌண்ட் எடுத்துங்க. சில பேர் சொல்லுவாங்க, சார் டீமேட் அக்கௌண்ட்டை நான் ஏன் சார் எடுக்கணுமாங்க. இப்போது இவ்வளோத்த நான் பண்ணிட்டேன், நான் 3 ஃபண்ட் எடுக்கிறேன், 10 லட்ச ரூபா பண்ணும், நான் 3 ஃபண்டை நான் சூஸ் பண்ணுறேன் சார். அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்டு should be, நீங்கள் என்ன வேணால் வச்சுக்கோங்க, should be 4 தான் இருக்கணும். நீங்கள் 1 கோடி வச்சுக்கோங்க சார், 50 லட்சம் வச்சுக்கோங்க சார், 10 லட்சம் வச்சுக்கோங்க சார், 10 லட்சம் வச்சுங்க, இல்லை லட்சத்துக்கு போயிட்டீங்க, லட்சத்தை தாண்டிட்டாலே அது மொத்தமே 4க்குள்ளே தான் இருக்கணும். லட்சத்துக்கு உள்ளே தான் இருக்குன்னா மினிமம் உங்களுக்கு 3 ஃபண்டு 2 ஃபண்டு இருந்தாலே போதும். இப்போ நான் 2 ஃபண்டுன்னு சொல்லிட்டேன். இப்போ நான் ஒன்று ஒன்றா ஒரு ஒரு ஏஎம்சிலையா நான் போயிட்டு என்னோடத போய் கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு என்ன தெரியும்னா, இப்போ பாருங்கள், அந்த ஏஎம்சி எல்லாமே சொல்ல மாதிரி பேங்க் தான், ரைட்டா? அந்த மியூச்சுவல் ஃபண்டை விற்கிறது யார்? பேங்க்கு. என்னோட ப்ரைவசியை கொடுக்கும்போது இவன் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வரான், இவன்கிட்ட காசு இருக்குன்னு தெரிஞ்சு நம்மள்கிட்ட என்ன பண்ணுவாங்க, இன்சூரன்ஸ் போட பார்ப்பாங்க, யூலிப்பை செல் பண்ண பார்ப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி நான் Zerodha, ஏஞ்சல் 1, க்ரோ இந்த மாதிரிலாம் போகும்போது எப்படின்னா அவங்களுக்கு என்னோட கட்டு, என்னோட ப்ரைவசியே கட்டு, ரைட்டா? ஆனால் எனக்கு விருப்பமானதை நான் எங்கே வேணால் போய் வாங்கிக்கலாம். அதனால் ஏஎம்சியில் போய் ஒன்று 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 ஒன்றா போய் ஒரு ஒரு ஃபோல்டராக போய் லாகின் பண்ணி ரிட்டன் என்ன வந்துச்சுன்னு பார்க்கறதுக்கு இந்த இடத்துல நான் 4 ஃபண்டை எல்லா கம்பெனியும் வாங்கி எவ்வளோ ரிட்டர்ன் இருந்துச்சு நான் ஒரே இடத்துல நான் பார்க்கறதுக்கு சிறப்பான வழி இந்த டிமேட் த்ரூ போகிறது தான் சிறப்பான வழி. இதை தான் நான் இத்தனை வருஷமாக நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் மக்களே. இதில் மொத்தமாக மியூச்சுவல் ஃபண்டை பற்றி எப்படி ஒர்க் பண்ணுது எல்லாத்தையும் நான் பேசிக் லெவல் எல்லாத்தையுமே கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். நன்றி.